இந்த மாணவிக்கு என்ன சரி பிரச்சனை இருக்குதான்ட்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி செக் பண்ணியிருக்கிறாங்க. சோயிஸ் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணியிருக்கிறாங்க, லேடி டிவிஷனில் செக் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா டாக்டரும் ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த மாணவிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குதுன்ட்டு. அந்த அந்த சாட்சிகள் இருக்கக்குள்ள தான் பாடசாலை அதிபர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் டாக்டர். அவங்க ராமநாதன் லேடிஸ் காலேஜில் ஒரு மாண ஒரு மாணவி மாணவி பத்தாம் மாதம் இருபத்தி மூணாம் தேதி பாடசாலையில் அவங்களுக்கு வந்து பாலியல் துன்பம் ஒன்று நடந்துச்சு. இது சம்பந்தமாக எங்களுக்கு தெரியும், பாடசாலை இது சம்பந்தமாக பாடசாலைக்கு பெற்றோர்களால் முறைப்பாடு கொடுத்தாலும் கல்வி அமைச்சு இப்போ ஒரு எத்தனை மாதம் போயிருக்குது, கல்வி அமைச்சு சொல்றது இது தெரியாதுன்ட்டு. பெற்றோர் எங்கே போயிட்டு சொல்றது? பெற்றோர் பாடசாலை அதிபருக்கு இதை சம்பந்தமாக முறைப்பாடு கொடுத்த பிந்தி அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது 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 கல்வி அமைச்சு சொல்லலாம்னு சொல் தெரியாதுன்னு சொல்ல இயலாது. என்ன நடந்திருக்குது? இதுவரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. இந்த மாணவி இறந்து போன பிந்தி இன்று தான் நடவடிக்கை என்னது? அந்த ஆசிரியரை புத்தளத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க, பிரின்சிபலுக்கு கேட்குறாங்க, நீங்க இந்த இந்த வேலைகள் செய்யாத காரணம் என்னதுன்ட்டு. எவ்வளவு நாள் போயிருக்கு. இதுக்கு இந்த இந்த மக உயிர் கொடுக்க வேணுமா? அதெல்லாம் கேட்கணும். எங்க நீதி இருக்குது? இவ்வளவு இப்படி ஒரு பாடசாலையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தா எங்க பாதுகாப்பு, என்ன செயல்பாடு? ஒண்ணுமே இல்லை. நாங்கள் சொல்றோம் இதுக்கு நீதி வேண்டும். இப்போ இது வந்து இப்போ நீதி நீதிக்கு எவ்வளவு க கஷ்டமாக இருக்குதுன்னு ஒரு உயிரை கொடுக்க வேண்டி இருக்குது. இப்போ நாங்கள் கண்டோம், இப்போ இன்று முழு நாளும் இந்த இந்த பெற்றோர்கள் எல்லோரும் இந்த செயல்பட்ட பாடசாலை முன்னுக்கு இருந்து நாங்கள் ஜனாதிபதி செயலத்துக்கு வந்தோம். ஜனாதிபதி டிரெக்டர் ஜெனரல் நாங்கள் சந்தித்தோம். நாங்கள் சொன்னோம் இதுக்கு ஒரு நீதி வேணும். கல்வி அமைச்சில் இதுக்கான செயல்பாடு ஒன்றும் இல்லை, சரியான செயல்பாடு. இவங்க கேட்குறாங்க பெற்றோர் ஏன் போலீஸுக்கு போக இல்லைன்ட்டு. பெற்றோர் போலீஸுக்கு போகிறதே எப்படி போகிறது? பாதுகாப்பு எங்க? எங்களுக்கு தெரியும், போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் இப்படி ஒரு பிள்ளைகள் சம்மந்தமாக அந்த பிள்ளைகள்ட்ட அது சம்மந்தமாக கேவலம் ஒன்று வரும், ஒரு பிரச்சனை வரும். பாடசாலை இந்த பிள்ளைக்கு எதிராக தான் பேர் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அப்போ அதனால் நாங்கள் சொல்கிறோம் இதுக்கும் ஒரு செயல்பாடு வேணும். அப்படி செயல்பாடு இல்லாமல் இயலாது. எங்களுக்கு தெரியும் இது இது சம்பந்தமாக அறிவித்தது யாரு? போலீஸுக்கு அறிவித்தது வந்து ஜேஎம்ஓ தான் அறிவித்தது, வேறு யாரும் இல்லை. அவங்க இன்ரைட்டிங் இந்த மா இந்த மாணவிக்கு என்ன சரி பிரச்சனை இருக்குதான்ட்டு மூணு டாக்டர்ஸ் மாதிரி செக் பண்ணியிருக்கிறாங்க. சோயிஸ் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணியிருக்கிறாங்க, லேடி டிவிஷனில் செக் பண்ணியிருக்கிறாங்க. எல்லா டாக்டரும் ப்ரூவ் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த மாணவிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்குதுன்ட்டு. அந்த அந்த சாட்சிகள் இருக்கக்குள்ள தான் பாடசாலை அதிபர் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் டாக்டர். அவங்க ஆ எப்படி ஒன்றும் இல்லை சொல்ற? பாடசாலை அதிபர்கள் யார் பக்கத்தில் இருக்கணும்? மாணவர் பக்கத்தில் இருக்கணும். அப்படியா இருக்கிறாங்க. இந்த மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் நாங்கள் சொல்கிறோம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதோடு எங்களுக்கு தெரியும் இந்த பாடசாலை இந்த மாணவி சம்பந்தமாக அந்த அம்மா கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி அவர் படிக்கிற படிக்கிறதுக்கு ஒரு செயல்பாடுக்கு வந்தாங்க. வந்த பின் என்ன நடந்துச்சு? அந்த டியூஷன் கிளாஸில் ஒரு அந்த டியூஷன் சொந்தக்கார சிவானந்த சொல்கிறவர், இது அவர் யார்? எங்களுக்கு என்பிபியில் ஒரு தலை ஒரு செயல்பாடாளராக இருக்காங்க. நாங்கள் அது என்பிபி தெரிஞ்சு சொல்லிட்டு சரி இல்லை, ஆனால் செயல்பாட்டாளர் இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக நடக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்கிறோம் நாங்கள் உறுதியாக சொன்னோம். அது செய்ய செய்யப்பட வேண்டும். அதில் அரசியல் ஆகக்கூடாது. அதில் அதோடு எங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு பதினோரு பதினோராம் ஆண்டு ஒரு மாணவியை பாடசாலையில் மாற்ற இயலாது. இப்போ இவங்க மாற்றி வேறு ஸ்கூலுக்கு போட்டிருக்குது. எப்படி போட்டாங்க? அப்போ பாடசாலை மாணவியாக மாறணும். ஏன் சார் மாற்ற இயலாதா? எங்களுக்கு இது இப்போ விசேஷமாக எங்களுக்கு தெரியும், கோர்ட்ஸுக்கு ப்ரொடியூஸ் பண்ண பிந்தி உள் உள்ளுக்கு மூணு நாள் போன பிந்தியும் அவர் இருக்கார். அப்ப அப்படி எங்கள் சாதாரணமாக தாவண கோவைப்படி ஒரு நடவடிக்கையும் எடுத்து இல்லை. இப்போ இந்த மாணவி உயிரை கொடுத்த பிந்தி தான் எல்லாருக்கும் கண் திறந்திருக்குது. அப்போ இந்த வா அந்த மாணவி வாழ்க்கையே இல்லை. இப்படி வேணுமா? நாங்கள் சொல்கிறோம், இலங்கையில் இது கடைசி சம்பவமாக இருக்கணும். கல்வி அமைச்சு ஒரு முறையான செயல்பாடுக்கு அவ வரணும். இப்படியான இப்படியான பிரச்சனைகளுக்கு எப்படி நடவடிக்கை எடுக்கணும்? இது ஒரு நடவடிக்கையும் இல்லை, ஒன்றையும் பார்க்கறது இல்லை. அதனால் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம், இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அதோடு இன்று இந்த போராட்டத்துக்கு வந்திருந்திருக்கிறது, காலையில் பாடசாலைக்கு நடந்த போராட்டத்தில் பல மாணவிகள் வந்திருக்கிறாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ பாடசாலை சில ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாங்க? ஆ வந்தவங்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். நாங்கள் சொல்கிறோம், அவங்களுக்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு அது அப்படி செய்ய இயலாது. இந்த மாணவி பாடசாலையிலிருந்து விலகி போகக்குள்ள கூட சிலவங்க அந்த ஆ சில ஆசிரியர்கள் ஆசிரியர் குலத்துக்கே கேவலமான நடந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் ஆசிரியர் சங்கமிக்கிற வகையில் சொல்கிறோம், இது வந்து ஆசிரியர் சேவைக்கே ஒரு கேவலமான செயல்பாடு. அதனால் அப்படி அப்படி தவறாக நடந்து எல்லா ஆசிரியர் அதிபர்களுக்கும் நடவடிக்கை இந்த பாடசாலை சம்பந்தமாக எடுக்க வேண்டும் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம்.